இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்கள் யாவரையும் இந்த நாளிலும் இந்த வேளையிலும் சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளையும் இந்த மாதத்தின் முதலாவது நாளை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. நாம் இந்த நாளிலும் தியானிக்கப் போகிற வேதபாடம் கர்த்தர் நமக்காக தந்த வார்த்தை என்னவென்றால், எரேமியா 17:7 வசனத்தை நாம் தியானிப்போம். நமக்கு ஒரு வாக்குத்தத்தமாகவும் ஒரு கட்டளையாகவும் தந்த வார்த்தை. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எவன் ஒருவன் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவரை தன் நம்பிக்கையாய் கொண்டு இந்த வாழ்க்கையை வாழும்போது தேவன் உண்மையாய் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். நம் வாழ்கின்ற வாழ்க்கையிலே மனிதனாய் பிறந்து அநேகர் இடத்தில் நாம் நம்பிக்கையை வைத்திருப்போம். சில நேரங்களில் சிறிய பிள்ளையாயிருக்கும்போது தன்னுடைய தகப்பன் மீதோ தன்னுடைய தாயின் மீதோ நம் நம்பிக்கையை வைத்து வாழ்ந்திருப்போம். வயது செல்ல தன்னுடைய ஆசிரியர் மீது நம்பிக்கை வைத்திருப்போம். சில காலங்கள் கழித்து தங்கள் நண்பன் மீது, தன் வேலை செய்யும் நிறுவனத்தின் மீது நம்பிக்கை வைத்திருப்போம். திருமணம் ஆன பிறகு நம்முடைய நம்பிக்கையானது கணவனிடத்திலோ மனைவிடத்திலோ நம்பிக்கை வைத்து வாழ்ந்து கொண்டிருப்போம். கடைசியாக தன்னுடைய பிள்ளைகள் மீது நம்பிக்கை வைத்து இந்த காரியங்களை நாம் சென்றிருப்போம். ஆனால் இந்த நம்பிக்கையானது அந்த நம்பிக்கை அல்ல, மாறிப்போகும் ஒரு நம்பிக்கையை குறித்து அல்ல, இது நிலையான ஒரு நம்பிக்கையை குறித்து. எவன் ஒருவன் கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். உங்கள் நம்பிக்கை இந்த வேளையிலே யார் மீது இருக்கிறது? இந்த 8 மாதம், கடந்த 8 மாதம் உங்களுடைய நம்பிக்கை யார் மீது இருந்திருக்கிறது? இந்த 8 மாதம் நீங்கள் வைத்த நம்பிக்கை எல்லாம் என்ன ஆனது? உங்களுடைய நம்பிக்கையின் பலன் உங்களுக்கு எவ்வாறு கிடைத்தது என்று நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மனிதத்தில் நம்பிக்கை வைக்கும்போது அது ஏமாற்றங்களை தருகிறது. சில பொருட்கள் மீது நம்பிக்கை வைத்து தன் ஞானத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறோம், தன் பலத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறோம், அது ஏமாற்றத்தை தந்து உள்ளது. இந்த வேளையிலும் நம்முடைய நம்பிக்கை தேவனிடத்தில் வைக்கும்போது அவர் நம்மளை பாக்கியவானாய் இந்த உலகத்திலே வாழ கிருபை செய்வார். தன் மீது நம்பிக்கை வைக்கிறோம், அது மாரியோடு நதியை போன்று மாறிக்கொண்டே இருக்கிறது.
நீங்கள் சில நேரம் மனிதர் மீது நம்பிக்கை வைத்திருப்பீர்கள். அவர்கள் உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்றது போல் உங்களுக்கு செய்ய தவறியிருப்பார்கள். அதனால் நீங்கள் ஏமாற்றத்தை சந்தித்திருப்பீர்கள். ஏனென்றால் அவர்கள் மனிதர்கள். மனிதர்கள் உங்களுக்கு நன்மை செய்யலாம் என்று நினைத்திருப்பார்கள், உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் மனிதர்கள். ஆனால் தேவன் அப்படியல்ல. வானத்தையும் பூமியும் படைத்த தேவன். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாத இருப்பதும் தேவனுடைய கிருபையாய் இருக்கிறது. தாய் கருவில் உருவாகும் முன்னே பேர் சொல்லி அழைத்த தேவனாயிருக்கிறார். அவர் மீது உங்கள் நம்பிக்கை வைக்கும்போது உங்கள் நம்பிக்கை எந்த ஒரு இடர்பாடும் இல்லாதபடி நிறைவேறுகிறதை நம் வேதத்திலே பார்க்கிறோம். உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் நம்பிக்கை இந்த 8 மாத காலம் ஏமாற்றமாய் இருந்தால் இந்த நாளிலும் தேவன் தருகின்ற வார்த்தை, உங்கள் நம்பிக்கை தேவனிடத்தில் வையுங்கள், அவரே தன் நம்பிக்கையாய் கொண்டு இருங்கள். தேவன் உங்கள் உண்மையாய் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லை. சரீரத்தின் பலவீனமா, கடன் பிரச்சனையா, சமுதாயத்தின் ஒரு நற்பெயர் இல்லையா, பிள்ளைகள் வாழ்க்கை சீரழிந்து கொண்டிருக்கிறதா, பிள்ளைகள் படிப்பு நிலை மாறி கொண்டிருக்கிறதா, பிள்ளைகள் உடல்நிலை சரியில்லாத சோர்வை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்களா, சமுதாயத்தின் ஒரு இழிவு சந்தித்து இருக்கிறீர்களா, வேலையில் ஒரு நிரந்தரம் அல்லவா இல்லாமல் இருக்கிறீர்களா, ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பில்லாத இருக்கிறீர்களா? மனிதர்களையே நம்பி நான் வாழ்ந்து கொண்டேன், ஆனால் அவர்கள் சுய லாபத்திற்கென்று என்னை பயன்படுத்தினார்கள், என்று என்னை வெறுமையாய் விட்டார்கள் என்று அநேக பேர்களை நாம் செய்தியாய் கேட்டது உண்டு. இருந்த போதிலும் உங்களை கைவிடாத தேவன் ஒருவர் இருப்பார் என்றால் அவர்தான் உங்களையும் என்னையும் படைத்த தேவன், நம்மை கிரியமாய் விலைக்கு வாங்கிய தேவன், தன் இரத்தத்தை கொண்டு நம்மளை சுத்திகரித்த தேவன். நாம் என்ன பாவங்கள் செய்திருந்தாலும், என்ன அக்கிரமங்கள் செய்திருந்தாலும் ஒருபோதும் நம்மளை தள்ளிவிடாதபடி இம்மட்டுமாய் காத்து வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அவ்விதமான தேவனிடத்தில் உங்கள் நம்பிக்கை வைக்கும்போது உண்மையாய் நீங்கள் பாக்கியவானாய் திகழ்வீர்கள். எரேமியா 17:5 வசனம் தெளிவாக சொல்கிறது, மனிதர் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சத்தை தன் புயமாய் கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவனா என்று. மனிதனிடத்தில் நம் நம்பிக்கை வைத்து ஏமாற்றுகிற காலங்கள் போதும்.
இப்பொழுது தேவனிடத்தில் உங்கள் நம்பிக்கை இருப்பீர்கள் என்றால் இந்த 9வது மாதம் உங்களுக்கு நன்மையான மாதமாகவும் ஆசீர்வாத மாதமாகவும் ஒரு குறைவும் இல்லாதபடி நிறைவான ஒரு மாதமாய் அமையும். தேவன் இந்த வேளையிலும் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களுக்கு அநேக போராட்டங்கள் இருக்கும், உங்களுக்கு அநேக இக்கட்டுகள் இருக்கும், அநேக தொல்லைகள் இருக்கும், அநேக ஏமாற்றங்கள் இருக்கும். அதிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டுமென்றால் உங்களுடைய நம்பிக்கை இந்த 9வது மாதம் தேவனிடத்தில் வையுங்கள். அவரே தன் நம்பிக்கையாய் கொண்டு காரியங்களை செய்யும் போது உங்கள் காரியம் வாய்க்கும், உங்கள் காரியம் வாய்க்கும். ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், ஈசாக்கை ஆசீர்வதித்தார், யாக்கோபை ஆசீர்வதித்தார். உங்களையும் ஆசீர்வதிக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஒரு நம்பிக்கை விதமான நம்பிக்கையை வைத்து நீங்கள் வாழும்போது உங்கள் வாழ்க்கை செழிக்கும், உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கை செழிக்கும், சமுதாயத்தின் நற்பெயர் உங்களுக்கு வரும். தேவனையே நீங்கள் நம்பிக்கையாய் கொண்டிருந்து உங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பியுங்கள். இன்னொரு வாசனம் அருமையாய் சொல்கிறது. யாத்திராகமம் 14:14, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நீங்கள் யுத்தம் பண்ண காலங்கள் போதும். 8 மாத காலங்களால் உங்கள் அக்கிரமங்கள் மீதும் உங்கள் பலவீனங்கள் மீதும் உங்கள் வறுமையின் மீதும் உங்கள் கடன் பிரச்சனைகள் மீதும் உங்கள் எதிராய் வந்த எல்லோர் மீதும் நீங்கள் யுத்தம் பண்ணி தோல்வியை சந்தித்திருப்பீர்கள். ஆனால் இந்த 9வது மாதம் தேவன் உங்களுக்காய் யுத்தம் பண்ண வல்லவராயிருக்கிறார். இந்த 9வது மாதம் நீங்கள் செய்கிற காரியங்களுக்கெல்லாம் உங்களோடு இருந்து தேவன் யுத்தம் பண்ற வல்லவராயிருக்கிறார். மோசேயோடு இருந்த தேவன் மோசேக்கு சொன்ன வார்த்தை, நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தை, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். சேனையின் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இஸ்ரவேல் மக்களுக்கு கூடயே இருந்தார். அவர்களுக்கு யுத்தம் செய்து ஜெயத்தை தந்தார். இஸ்ரவேலை காண்கிறவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று வேதத்திலே பார்க்கிறோம். உங்களை தூங்காத வண்ணமாய் உங்களை யுத்தம் செய்ய வல்லவராயிருக்கிறார். தேவன் விதமான யுத்தங்களை செய்து உங்களுக்கு ஜெயத்தை தருகிற தேவனாயிருக்கிறார். நீங்கள் சும்மா இருந்தால் தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த காலை வேளையிலும் தேவன் உங்களுக்காக அநேக காரியங்களை செய்ய இருக்கிறார். நீங்கள் சும்மா இருந்து தேவனை தன் நம்பிக்கையாய் கொண்டு இந்த 9வது மாதத்தை அவரோடு இணைந்து நீங்கள் செய்வீர்கள் என்றால் நீங்கள் நினைத்த காரியம் உண்மையாய் இந்த வேளையிலே நிறைவேறும். உண்மையாய் இந்த வேளையிலே நிறைவேறும். கர்த்தர் பெரிய காரியங்களையும் பெரிய திட்டங்களையும் உங்களை வைத்து இந்த 9வது மாதம் செய்ய திட்டம் வைத்திருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை தேவன் நேசிக்கிறார். உங்களுக்காக தேவன் கல்வாரி சிலுவையிலே மரித்தார். உங்களுடைய பாவங்களுக்காக, உங்களுக்கு அக்கிரமங்களுக்காகவும் தேவன் உண்மையாய் இந்த உலகத்திலே வந்து உங்களுக்கு ரட்சிப்பை தந்தார். இந்த ரட்சிப்பின் தேவன் இந்த 9வது மாதம் உங்களுக்காக யுத்தம் பண்ண ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் அவரையே நம்பிக்கொண்டு, அவரையே நம்பிக்கையாய் கொண்டு இந்த வாழ்க்கையை வாழும்போது தேவன் இந்த 9ஆம் மாதம் ஆசீர்வாதமான மாதமாய் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். அருமையாய் வசனம் சொல்கிறது, குதிரை யுத்த நாயக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரையாய் நீங்கள் யுத்த நாயத்துக்கு ஆயத்தமாகுங்கள், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயத்தை தருகிற தேவனாயிருக்கிறார். நீங்கள் ஆயத்தப்படுங்கள். நீங்கள் இந்த மாதம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்னென்ன திட்டங்களை வைத்திருக்கிறீர்களோ அந்த திட்டங்கள் எல்லாம் நீங்கள் யோசித்து அதை செயல்பட, தேவனை தன் நம்பிக்கையாய் கொண்டு செயல்பட திட்டமிடுங்கள். அவ்விதமான ஆசீர்வாதங்களும் அவ்விதமான காரியங்களும் தேவன் வாய்க்க செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த வானங்கள் பூமியும் படைத்த தேவன் உங்களோடு இருந்து இந்த மாதம் முழுவதுமாய் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிகமாய் செய்கிற தேவனை தேவன் செய்வார். கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வேத வசனத்தை தியானித்து இதற்காக ஜெபிப்போம். கர்த்தர் தாமே இந்த எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு தருவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசுசாமி, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி துதிக்கிறோம். இந்த வேளையிலும் உம்மை நோக்கி பார்க்க தந்த மாபெரும் கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக நன்றி துதிக்கிறோம். இரண்டு வசனங்களை நாங்கள் பார்த்தோம் சாமி. உம்மையே நான் நம்பிக்கையாக கொண்டிருக்கிறோம் ராஜா. உம்மை தன் நம்பிக்கையாய் கொண்டு இருக்க மனுஷன் பாக்கியவான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். விதமான பாக்கியத்தை எங்களுக்கு தந்து ஆசீர்வதிங்க. நீர் எங்கள் வாழ்க்கையில் யுத்தம் செய்யுங்க. எங்களுக்கு வேண்டிய எல்லா பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து ஆசீர்வதியும் பலப்படுத்துங்க. இந்த காணொலி மூலியமா இந்த செய்தியை கேட்கிற எல்லோருடைய வாழ்க்கையிலும் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் தந்து ஆசீர்வதியும் பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தின் ஜெபம் உள்ள பிதாவே, ஆமென். நன்றி. தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.